பரிதாபங்கள் யூடியூப் சேனலை நிரந்தரமா தடை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி புகார் வந்து கொடுத்துட்டு வழக்கறிஞர் தனுஷ்கோடி முக்குலத்தோர் சங்கம் சார்பா வந்து பேட்டி வந்து கொடுத்திருந்தார். அந்த பேட்டியை நான் முழுசா வந்து பார்த்தேன். அதுல அவர் சொல்லி இருக்கிறது, முக்குலத்தோர் சமூகத்தை இழிவாக சித்தரிச்சு இந்த நிகழ்ச்சியை வந்து செஞ்சிருக்காங்க. இரு சமூகங்களுக்கு இடையில மோதலை தூண்டும் விதமா இந்த சித்தரிப்பு வந்து இருக்கு அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா அந்த மாதிரி எதுவும் அந்த நிகழ்ச்சியில அவங்க எதுவுமே செய்யல. கோபி சுதாகர் வந்து ரொம்ப பொதுவா வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரே ஒரு இடத்துல குரு பூஜை அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருந்தாங்க. அந்த குரு பூஜை அப்படிங்கிறது எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் செய்யப்படுகிற ஒரு ஒரு பொதுவான ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியின் போது கூட இளைஞர்கள் வந்து மது அருந்தி விட்டு இன்னும் கூட பொதுமக்களுக்கு தொந்தரவு அதிகமாக கொடுக்கக்கூடிய அளவுல சாலைகள்ல செல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு விபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுல ரொம்ப அநாகரிகமா நடந்து நடந்துக்கிறாங்க. அந்த கருத்தை வலியுறுத்தி தான் கோபி சுதாகர் வந்து சித்தரிச்சு சொல்லியிருந்தாங்க. இந்த குரு பூஜை அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்குலத்தோர் சமூகம் சார்பாக மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல, அதுவும் குறிப்பா வந்து வட மாவட்டங்களையும் பிற சமூகங்களும் இதை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் இது எதிரானது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறது வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.